Welcome to Nivetha's Kitchen. முட்டையே பிடிக்காதவங்க கூட விரும்பி கேட்டு சாப்பிட்றபடியான ஒரு டிஷ் தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். மறக்காம இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இன்னைக்கு செய்யறதுக்கு மூணு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதை நல்லா துருவிக்கலாம். அஞ்சு பல்லு பூண்டை பொடியை நறுக்கி எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இப்போ சேர்த்து நல்லா ஸ்பூனை போட்டு பரட்டி விட்டுக்கோங்க. இந்த முட்டையோட ஈரப்பதத்திலேயே நமக்கு நல்லா பிசைஞ்சு வந்துடும். இப்போ ஒரு முட்டையை தனியாக பீட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். தண்ணி தெளிச்சிட வேணாம், முட்டையை ஊற்றி ஊற்றியே பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ கையால் ரெண்டு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பக்கோடா கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வந்துடும். இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா போட்டு நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நமக்கு இது முட்டை மாதிரியே தெரியல, நல்லா பக்கோடா மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. அதே ஆயில் எடுத்துட்டு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதனால சேர்த்துக்கலாம். ஒரு அரை கேப்சிகம் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு அரை டீஸ்பூன், இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம பொரிச்சு எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த முட்டை பீசஸையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த சாஸ் கூட அது கலந்து வரணும். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் கடைசியாக சேர்க்கணும் நம்ம. பாருங்க, இந்த சமயத்தில் சேர்த்து மல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். நல்லா காம்போட போட்டிங்கன்னா சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் இந்த சமயத்தில் தூவி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா முட்டையை அந்த டொமேட்டோ சாஸோட நல்லா ஊறி இருக்கு பாருங்க. நல்லா உடையாம வந்திருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.